சிங்கம்புணரியில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பேருந்து நிலையம் அருகே தமிழக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டம் நகர செயலாளர் வாசு தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் திருவாசகம், ஜெகன், ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. போராட்டத்தில் ஏறி போச்சு ஏறி போச்சு விலைவாசி ஏறி போச்சு, கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்து, ரத்து செய் ரத்து செய் சொத்து வரி உயர்வை ரத்து செய், ஏறி போச்சு ஏறி போச்சு மின் கட்டணம் ஏறி போச்சு என்ற பதாதைகளை ஏந்தி திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பிய ஒன்றிய நகர கழக சார்பு அணி, மகளிர் அணி நிர்வாகிகள், கிளை கழக வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள் உள்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கழக செயலாளர், முன்னாள் நகர் கழக செயலாளர் அருமையண்ணன் மயிலன் அவர்களே, அருமையண்ணன் ஜெய ராஜ்குமார் அவர்களே, ராஜமோகன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கும் அருமை.
நினைவில் கொண்டு அடுத்த முறை இந்த தவறு நடக்காமல் சிங்கம்புணரி காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சிங்கம்புணரியில் சொல்ல போனாமல் அந்த பேரூர் கழகத்தில் என்ன வேலை நடக்குங்கிறதுல சிங்கம்புணரி ஒன்றியத்தில் ஒரு வேலையுமே நடக்கலை. இந்த விடியா திமுக அரசுல சிங்கம்புணரி ஒன்றிய பெருந்தலைவருங்கிற முறையில கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்காரு, என்ன சிங்கம்புணரி ஒன்றியத்துல வேலை சொன்னா கூட இல்லைங்க. எல்லாருமே இருக்கீங்க, பொதுமக்கள் எல்லாரும் இருக்கீங்க. எனக்கு இது ஒரு இந்த வாய்ப்பாக சொல்லி நான் உங்கள்ட்ட எல்லாத்தையுமே கூறுகிறேன். சிங்கம்புணரியில் ஆஃபீஸில் ஒன்று என்ன வார வாரம் ரிப்போர்ட் போகணும். எங்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வார வாரம் ரிப்போர்ட் போகுதுங்க. ஏன்னா மக்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாதான். இந்த சிங்கம்புணரி ஒன்றிய பெருந்தலைவர் வந்து இந்த சிங்கம்புணரி பொது நிதியில இருந்து வேலை எடுத்து மக்களுக்கு ஒண்ணுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி அமைச்சர் அலுவலகத்திலிருந்து போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. எதனால எல்லாரும் அமைச்சருங்கிறவரை எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கீங்க? நம்மளுக்கு நல்லது செய்வாருங்கிற முறையில தானே தேர்ந்தெடுத்திருக்கோம். இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்காரு? இல்லைங்க, அவர் செய்ய முடியலனால நாங்க செய்வோம்ல, மக்கள் பிரதி நாங்கள் தானே. ஒவ்வொரு ஒன்றிய குழு உறுப்பினரும் மக்கள் தானே தேர்வு செஞ்சிருக்கீங்க, அவங்க செய்வாங்கல்ல. அதுக்கும் தடை. இந்த சிங்கம்புணரி ஒன்றியத்துல பேரும் கழகத்துல என்ன வேலை நடக்குங்கிறது சரியா தெரியல. ஆனா இது நடக்கிற மாதிரி தெரியல. இங்க உள்ள மக்கள்கிட்ட கேட்டாதான் தெரியும். இப்படிப்பட்ட அரசு இப்படிதான் இருக்குது. அமைச்சரும் செய்ய முடியாத சூழ்நிலையில தான் இருக்குது. இப்படிப்பட்ட வாக்களித்த மக்கள் வந்து நம்ம அடுத்த முறை தயவு செய்து கூறேன், அவர் கொடுக்குற பணத்துக்கு ஆசைப்படாம இந்த ஆட்சி கட்டிலிருந்து திமுக அரசு விரட்டி அடிப்பதும் இல்லாம திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியிலையும் விரட்டி ஓடி ஓடி விரட்டி அடிச்சு நம்ம அண்ணா திமுக அரசு ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில் நடைபெறுவதற்கு அனைவரும் உறுதி.
சிறு தொழில்கள் முடங்கி போச்சு.
ஏறி போச்சு ஏறி போச்சு,
ஏறி போச்சு ஏறி போச்சு.
சொத்து வரி வீட்டு வரி ஏறி போச்சு,
வீட்டு வரி கொத்து
குடிநீர் கட்டணமும் ஏறி போச்சு.
குடிநீர் கட்டணமும் ஏறி போச்சு.
பதறுதையா பதறுதையா, பால் விலையை கேட்டாலே நெஞ்சம் பதறுதையா.
பதறுதையா பதறுதையா, பால் விலையை கேட்டாலே மின்னல்
சுத்துதையா சுத்துதையா பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே
சுத்துதையா சுத்துதையா. பத்திரப்பதிவு உயர்வு கதாலே
தலை தலை சுத்துதையா தலை சுத்துதையா.
தலை சுத்துதையா தலை சுத்துதையா.
எரியுதையா எரியுதையா அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வை
எரியுதையா எரியுதையா. அத்தியாவசிய விலை எதிர்வுயில் கேட்டாலே எரியுதையா.
கேட்டாலே எரியுதையா. நடுங்குதையா நடுங்குதையா
நடுங்குதையா நடுங்குதையா.
அரிசி பருப்பு எண்ணெய் விலை உயர்வை
அரிசி பருப்பு எண்ணெய் விலை உயர்வு கேட்டாலே ப-
கேட்டாலே நடுங்குதையா. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அதுவும் இளம் பெண்களுக்கான பாலியல் சீண்டல்கள் போன்ற தவறான கா காரியங்கள் எல்லாம்.
எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களது தலைமையில் அவர்கள் ஆணைக்கிணங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆசியோடு இன்று சிங்கம்புணரியில் மாபெரும் மனித சங்கிலி.